தைராய்டு என்பதுதான் நம்முடைய உடலோட அந்த வளர்சிதை மாற்றங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாஸ்டர் கிளாண்ட். அது மாஸ்டர் கண்ட்ரோல். அந்த நாளமில்லா சுரப்பிகள்லாம் மாஸ்டர் கண்ட்ரோல். அதான் அந்த தைராய்டு ஒழுங்காக வேலை செய்யலைன்னா கீழே உள்ள மற்ற சுரப்பிகள் என்னது, ஓவரி வேலை செய்யாது. ஓவரினா மாதவிடாய் சரியாக வராது. அப்புறம் அந்த அந்த ரீப்ரொடக்டிவ் அந்த அந்த கிளாண்ட்ஸ் எல்லாமே வேலை செய்யாது, சரியாக வேலை செய்யாது. மற்றவங்களுடைய மெட்டபாலிசம், டோட்டல் மெட்டபாலிசமே டவுன் ரெகுலேட் ஆகிரும். ஒரு ஒரு இன்ஜின் நம்ம பாடியில் உள்ள இன்ஜின் எடுத்துக்கிட்டோன்னா டோட்டலாக உங்கள் வளர்சிதை மாற்றமே லோயர் லெவலுக்கு வந்துடும். அதாவது low speed engine, high speed engine சொல்கிறோம்ல, ஹை ஸ்பீடு இன்ஜின்னா என்ன பண்ணும், எனர்ஜி அதிகமாக கன்சியூம் பண்ணும். கண்ணாபண்ணானி பெட்ரோல் நிறைய உறிஞ்சிக்கிடும். நீங்கள் தைராய்டு குறையா வேலை செய்யுதுன்னா அப்போ லோ லோ லெவலுக்கு போயிடும். பாடியிலுடைய மெட்டபாலிசம்லாம் லோ லெவலுக்கு போகும்போது ஃபுயல் குறைவாக தான் எடுக்கும். இன்ஜின் வந்து குறையாக தான் அந்த எனர்ஜி எடுக்கும். அப்போ மீதி எனர்ஜி எல்லாம் சேவ் ஆகுது, அதனால குண்டாகுது உடம்பு. இதுதான் காரணம். அது லோ ஸ்பீடு இன்ஜின் ஆகும்போது எனர்ஜி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எப்போதும் போல் சாப்பிட்றீங்க, ஆனால் எனர்ஜி அந்த பேசல் மெட்டபாலிக் ரேட்டுங்கிறது தொள்ளாயிரம் கலோரி செலவாகும். நீங்கள் படுத்தே கிடந்தாலும் தொள்ளாயிரம் கலோரி செலவாகுதுன்னா நீங்கள் தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அறநூறு கலோரி தான் செலவாகும், முந்நூறு கலோரி அங்கேயே எக்ஸ்ட்ரா வந்துடுது. அப்போ நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற மாதிரி எப்போ சாப்பிட்டாலுமே அந்த முந்நூறு கலோரி அடிஷ்னலாக வரும்போது என்ன ஆகும், மாதம் டெய்லி முந்நூறு கலோரினா மாதம் ஒம்பதாயிரம் கலோரி, மாதத்துக்கு ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ வெயிட் கூடும். நாலு ஆறு மாதம் கழிச்சுன்னா ஒரு வருஷம் கழிச்சுன்னா கணக்கு பார்த்துங்க, பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வெயிட் ஏறிடும். இதான் அந்த வெயிட் கூடக்கூடியது தைராய்டு குறையா வேலை செய்தா. இதே இது எக்ஸ்ட்ராவாக அதிகமாக வேலை செய்யணும் வைங்க, ஹைப்பர் தைராய்டிசம். தைராய்டு அது ஹை ஸ்பீடு இன்ஜின் ஆயிடுது. அப்போ ஃபுயல் கன்சம்ஷன் அதிகமாகிடுது. பேசல் மெட்டபாலிக் ரேட்டே set at higher level. எங்கே நீங்கள் அறநூறு கலோரி தான் செலவாகுது நீங்கள் சும்மா இருந்தா அப்படின்னா இது ஆயிரம் கலோரி செலவாகும். அப்போ நானூறு கலோரி அடிஷ்னலாக செலவாகுது. அப்போ என்னாகும், நீங்கள் எப்போதும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டாலுமே உடல் மெலியும். இதான் இது லோ ஸ்பீடு இன்ஜினுக்காக இருக்குது, இது ஹை ஸ்பீடு இன்ஜினாக மாறிடுது. கம்ப்ளீட்டாக எனர்ஜி நிறைய கன்சியூம் ஆக கன்சியூம் ஆகுது. நீங்கள் எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் உடம்பு மெலியும். அந்த பேசல் மெட்டபாலிக் ரேட்டே ஹையர் சைடு போயிடுது. மெட்டபாலிசம் வந்து வளர்சிதை மாற்றத்துக்கு அது தேவையான எனர்ஜி வந்து அதிகமாக தேவைப்படுது. அப்போ நீங்கள் நிறையா சாப்பிட வேண்டியிருக்கு, நிறையா சாப்பிட்டாலும் உடல் மெலியும். அப்போ ஹைப்பர் தைராய்டிசம், அதிகமாக தைராய்டு வேலை செய்தால் வர்றது ஹைப்பர் தைராய்டிசம்னு பேர். அதில் என்ன இருக்கும், ட்ரமர் இருக்கும், அட்ரினலின் அதிகமாக சுரக்கும், கை காலெலாம் இப்படி நடுங்கிற மாதிரி இருக்கும். கை நீட்ட சொன்னால் இப்படி வச்சா எப்படி இருக்காது, இப்படி அந்த ட்ரமர் இருக்கும். பே பேசல் ஹார்ட் ரேட்டே கூடிரும். சாதாரணமாக உங்களுக்கு heart rate, resting heart rate, தூங்கும்போது உங்களுடைய ஹார்ட் ரேட்டை பார்த்தீங்கன்னா எழுபது எண்பதுக்குள்ளே இருக்கணும் சாதாரணமாக. இந்த ஆட்களுக்கு என்ன இருக்கும், அந்த தூக்கத்திலே உள்ள ஸ்லீப்பிங் ஹார்ட் ரேட் இருக்குல்லையே, அதை பார்த்தா நூறுக்கு மேலே இருக்கும், நூறு நூற்றி இருபது அப்படி இருக்கும், செட் ஆயிரும். அப்போ என்னது, அங்கே எல்லாமே மெட்டபாலிக் ரேட்டே ஹை ஆயிடுது. இதனால தான் உடம்பு மெலியுது. என்ன சாப்பிட்டாலும் உடம்பு மெலியுதுன்னா ஒன்று ஹைப்பர் தைராய்டிசமாக இருக்கலாம், அது நிறையா வரும், லேடிஸ்க்கு நிறையா வரும். அல்லது அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன், கிரானிக் இன்ஃபெக்ஷன், டிபி மாதிரி இருக்கலாம். இந்த மூணு டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். இதில் ஏதாவது ஒன்று இருக்கலாம் அப்படிங்கிற அது நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம். சார் ஆறு மாதத்துக்கு இடையில அஞ்சு கிலோ வெயிட் குறைஞ்சிட்டு சார் காணாமல் போச்சுன்னா முதல்ல சுகர் பார்க்கலாம், காமனஸ்ட்டு. ரெண்டாவது தைராய்டு பார்க்கலாம். இல்லைனா ஏதாவது கிரானிக் இல்னஸ் இருக்கா, அது மெயின் ரீசன் வந்து அது கிரானிக் இல்னஸில் நாள்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குன்னா டிபி, அது ரொம்ப பெருசாக தெரியாது. சாயங்காலம் ஆனால் லேசாக காய்ச்சல் மாதிரி இருக்கும், மூடிட்டு படுத்துக்குவாங்க. பிறகு காலைல காலையில் இருந்து அவங்க பாட்டில் வேலையை பார்ப்பாங்க, கொஞ்சம் ஜாலியாக இருமிக்குவாங்க. அதனால் போய் நான் ஒரு ஒரு மாதம் ஒருத்தர் இருமிட்டு அலையிறானே, டிபி இருக்கான்னு பாருப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டிலலாம் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கிரானிக் இல்னஸ்னாலே நம்ம அந்த மாதிரி கேட்டகரியில் கொண்டு வந்துடலாம். அல்லது எங்கேயாவது ஒரு கேன்சர் இருக்கலாம். இந்த மாதிரி வெயிட் லாஸு, அன்எக்ஸ்பிளைன்டு வெயிட் லாஸ்னால் இந்த ஃபோக்கஸில் போயிடலாம். அதில் ஒரு காரணம் தைராய்டு அதிகமாக வேலை செய்கிறது, அது காரணம் சொல்லிட்டேன். அது ஸ்பீடு இன்ஜின் வந்து ஹை ஸ்பீடு இன்ஜின் ஆயிடுது, அதை குறைக்கணும். அதுக்கு குறைக்கிறக்கூடிய மருந்துகள்லாம் இருக்குது, மருந்து மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாம். ஹார்ட் ரேட்டையும் குறைக்கிறதுக்கு மருந்து இருக்குது, எல்லாம் பண்ணிக்கலாம்.